ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுபே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர்கள் அனைவரையும் வணங்கி இன்றைய பதிவிற்கு செல்வோம். நமது குரு சங்கல்பா jothidam நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நான் உங்கள் கோவை ஜோதிடர் simmam ranganathan. நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டே வரும். நல்ல நல்ல பதிவுகளை கொடுத்து கொண்டே வருகிறோம். உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய வாழ்த்துக்களுமே எங்களை வளர்த்தும். லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து நல்ல விஷயங்களை 4 பேருக்கு கொண்டு போய் சேருங்கள். Abhijith mugurtham, அபிஜித் அபிஜித்துன்னு ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அபிஜித் அதுன்னு அபிஜித் மீண்டும் மீண்டும் வெற்றியை தரக்கூடிய அப்படிங்கிறது தான் அபிஜித். அபி அப்படின்னா மீண்டும், ஜித்துன்னா ஜெயிக்கிறது. Abhijith mugurtham அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அபிஜித் அப்படிங்கிறது எப்படின்னா அந்தி சந்தி, அந்தி உச்சி சந்தின்னு 3 விதமாக பிரிச்சிருக்கோம் இல்லையா? காலை அதிகாலை வேளையில் அந்தி, உச்சி காலம், அப்புறம் சந்தியா காலம்னு 3. இந்த 3 வகையான முகூர்த்தங்கள் நம்ம பார்க்குறோம். நம்ம எந்த முகூர்த்தமே இல்லைன்னு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு ஒன்றும் நாள் கிழமையெல்லாம் பார்க்க வேண்டாம், பரவாயில்ல, தோஷம் இல்லைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மத்தியானம் உச்சியில் வரக்கூடியது தான் இந்த Abhijith mugurtham. இதுலேயும் நமக்கு முகூர்த்தமே சரியாக கிடைக்கல ஒரு விஷயம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அதே போல் சாயங்கால முகூர்த்தங்கள் கோதூளிகா முகூர்த்தம்னு போயிடு. காலையில் எப்படி பிரம்ம முகூர்த்தமோ அதே மாதிரி சாயங்காலம் முகூர்த்தமும் பிரம்ம முகூர்த்தத்துக்கு சமமானது. முகூர்த்த நேரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது காலையில் ஆக்சுவலாக 2:50 முதல் 4:40 வரை இருக்கக்கூடிய காலம்தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் முக்கியமாக அந்த 3 மணியிலிருந்து 3:10 மணிக்குள்ளே எழுந்திருச்சு ஒரு விளக்கேற்று தொடர்ந்து ஒரு 48 நாள் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு மாற்றங்களை இதை தரும். அது பிரம்ம முகூர்த்தம். அதே போல் உச்சிக்காலம். உச்சிக்காலம் என்ன சொல்லக்கூடிய அந்த மத்தியானம் மேக்ஸிமம் ஒரு 11:45லேருந்து 12:45 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மணி நேரம் தான் அபிஜித் நேரம். இது ஒவ்வொரு நாளும் மாறி மாறி வரக்கூடியதாக இருக்கும், ஒரே டைமிங்கில் இருக்காது. அதுக்கு கொஞ்சம் நம்ம பஞ்சாங்கங்களை ஆராயணும். இல்லாத இன்னைக்கு நம்மளுடைய மொபைலில் இல்லாத விஷயங்களே இல்லை. ஏதாவது ஒரு பஞ்சாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணால் அது அபிஜித் நேரத்தை அது சொல்லும். இதுதான் அபிஜித் நேரம். இந்த அபிஜித் நேரத்தை நம்ம எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து ஒரு விஷயம் வெற்றி பெறவில்லை அப்படிங்கிற நேரத்தில் நம்ம வெற்றியை நோக்கி போகணுங்கிறதுக்கு, மீண்டும் மீண்டும் வெற்றியை நம்ம பெறணுங்கிறதுக்கு நம்ம இந்த அபிஜித் நேரத்தை நம்ம உபயோகப்படுத்தலாம். நம்ம ஒரு சுப முகூர்த்த நேரம் ஃபிக்ஸ் பண்ணுறோம், அது ஏதாவது ஒரு காரணத்தினால் அது தவறி அந்த நேரத்தை விட்டுடுறோங்கிறப்ப அபிஜித் நேரத்தில் நம்ம அந்த விஷயத்தை மீண்டும் செய்யலாம். நீங்கள் வடநாட்டிலெல்லாம் பாருங்கள், மேக்சிமம் இந்த காலையிலெல்லாம் பூஜையை பண்ணுறதில்ல. அவங்க இந்த அபிஜித்தை தான் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கிறாங்க. ஒரு 11 மணிக்கு மேலே தான் பூஜைகளெல்லாம் ஆரம்பித்து அந்த 1 மணி உச்சி காலத்தில் தான் அவர்களுடைய எல்லாமே, அவங்க ஆரம்பிக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே மேக்சிமம் 100% அபிஜித் காலத்தில் தான் பண்ணுறாங்க. நான் நிறைய வைர வியாபாரிகளுடைய அந்த ஒரு விஷயங்களெல்லாம் பார்க்குறப்போ அவங்க அங்கே இருந்தோம் நம்ம கொஞ்ச நாள் வடநாட்டில் அவங்க அந்த உபயோகப்படுத்துகிற டைமே அதுதான். நம்ம மாதிரி இங்கே பிரம்ம முகூர்த்தத்தை கூட அவங்க வந்து எடுத்துக்கிறது இல்லை. அபிஜித் தான், அந்த உச்சி தான். உச்சின்னா நீங்கள் எங்கே உச்சிக்கு போகணும் இல்லையா, நம்ம உயரத்துக்கு செல்வது தானே உச்சி அப்படின்னு சொல்கிறோம். suriyan தலைக்கு மேலே வந்து நிற்கிறது உச்சி ஒரு கணக்கு. உச்சிங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன? நம்ம உயர்ந்த நிலைக்கு செல்வது. அதுக்கு இந்த Abhijith mugurtham பயன்படும். ஜித்துன்னா முதலே சொன்ன வெற்றி, அபின்னா மீண்டும் மீண்டும் வெற்றி. இப்போ வாழ்க்கையில் நம்ம மறுபடியும் மறுபடியும் வெற்றி அடையணும் இல்லை, ஒரு தடவை வெற்றி அடைஞ்சிட்டு தோற்று போயிடக்கூடாது. எடுக்கக்கூடிய ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிங்கன்னா அது தொடர்ந்து வெற்றியை நோக்கி போயிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க, தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். வாழ்க்கையினுடைய எல்லா விதமான ஆரம்பங்களும் நம்ம வந்து வெற்றியை நோக்கி போகக்கூடியதாக இருக்கணுங்கிறதுக்கோசரம் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை மீண்டும் மீண்டும் வெற்றியை தரக்கூடியதை ஆக இந்த முகூர்த்தம் இருக்குது. தொடர் வெற்றிகளை பெறுவதற்கு இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த அபிஜித்துங்கிறது என்ன? உத்திராட நட்சத்திரத்தினுடைய கடைசி, உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதம், மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தினுடைய கடைசி பகுதியும் திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பகுதியும் சேர்றது தான் அபிஜித். ஒரு நட்சத்திரம்ங்கிறது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா 3 டிகிரி 20 கலைன்னு இருக்கும். இப்போ இந்த 3 டிகிரி 20 கலையை பிரிச்சிங்கன்னா அந்த பாகப்பிரிவினை ஆகும். 3 டிகிரி 20 கலைங்கிறது 200 கலைகளை சொல்லும். அப்போ ரெண்டாம் பாகம்ங்கிற 100 கலையும் திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பாகமான 100 கலையும் அபிஜித் நட்சத்திரம்னே சொல்லுவாங்க. அந்த காலம் ஒவ்வொரு நாளுமே வரும். ஸோ அந்த நேரத்தை பயன்படுத்தணும். இது மகர ராசியினுடைய மையத்தில் இந்த முகூர்த்த நேரமும் இந்த நட்சத்திரமும் சூட்சமமாக இயங்கிட்டு இருக்கு. அபிஜித் அப்படிங்கிறது, அபிஜித் என்னும் அசுரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது. எல்லா நாட்களிலுமே இந்த அபிஜித் நேரம் சிறப்பாக இருக்கிறதாங்கிறத நம்ம ஜாதகப்படி நம்மளுடைய பிறப்பு லக்னப்படி இருக்கக்கூடியதும் அபிஜித் வரக்கூடிய நேரமும் சாதகமாக இருந்தால் மாத்திரம்தான் பண்ணிக்கணும். அபிஜித் நேரம் நல்லதுன்னு சொல்லிட்டாங்கன்னா பண்ணக்கூடாது, சரியா?
அப்போ தினமுமே மதியத்தில் இந்த நேரம் வரும். திங்கக்கிழமையில வேலை வாய்ப்பு சார்ந்து இருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இந்த அபிஜித்தை பயன்படுத்தலாம். செவ்வாய்க்கிழமை இந்த அபிஜித் நேரத்தில் போய் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய கடனில் ஒரு பகுதியை கொடுத்துட்டோம்னா நம்ம கடன் தீரக்கூடிய வழியை தரும். புதன்கிழமை அபிஜித் நேரத்தில் இழந்ததை மீட்க இறை வழிபாடு பண்ணுங்க. இல்லை இழந்ததை மீட்க போய் அப்பா நான் கொடுத்துட்டேன், எனக்கு எப்படியாவது திருப்பி கொடு அப்படின்னு கேட்குறோம் இல்லையா ஒருத்தர்கிட்ட சமாதானம். அப்போ புதன்கிழமை அதை பண்ணுங்க. வியாழக்கிழமை வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகளை செய்யலாம். அதே போல் கல்வி சார்ந்த விஷயங்களை முயற்சி பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். வெள்ளிக்கிழமை அபிஜித் நேரத்தில் திருமணம் கைகூட வெள்ளிக்கிழமையை பயன்படுத்தலாம். சனிக்கிழமையில வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அபிஜித்தை பயன்படுத்துகிறப்ப வெற்றி கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அபிஜித் நேரத்தில் வினைகள், நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாம் அகல இறைவனை வேண்ட நலமும் வளமும் நமக்கு உண்டாகும். ஸோ லாபம் வெற்றி பெற, நல்ல ஒரு லாபம் எனக்கு கிடைக்கணும், எனக்கு ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிறப்ப இந்த அபிஜித் நேரத்தை உங்கள் ஜாதகப்படி கரெக்டாக அதை தெரிஞ்சவங்க கிட்ட உங்கள் ஜாதகப்படி பார்த்து அந்த அபிஜித் வேலையை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ஒரு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இந்த அபிஜித் நேரம் இருக்கும். இது போன்ற ஒரு பதிவுகளை மீண்டும் மீண்டும் நீங்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அபிஜித் நேரம் அப்படிங்கிற இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.